என் ஆசை யாருக்குத் தெரியும்? என் ஆசை யாருக்குத் தெரியும்? என் தேவை யாருக்குத் தெரியும்? கடவுள் மட்டுமே. கடவுள் மட்டுமே நம் இதயத்தை அறிவார். மனிதன் நம் முகத்தை பார்க்கிறான், ஆனால் கடவுள் நம் இதயத்தை பார்க்கிறார். நமக்கு என்ன வேண்டும் என்பது அவருக்குத் தெரியும். சரியான நேரத்தில் கொடுப்பார். எல்லாம் தாமதமாகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கடவுளுக்கு சரியான நேரம் தெரியும். அவருடைய காலத்தில், நீங்கள் முழு விளைவை அனுபவிப்பீர்கள். என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தும் முன்னேற்றத்தில் உள்ளன. சரியான வரிசையில். சரியான நேரத்தில் அடைவீர்கள். அதைப் பெற நீங்கள் கடவுளுடன் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனங்கள் நான்கு. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.